எப்படி போற, என்ன செய்யற, ஒன்றும் விளங்குதும் இல்லையடாப்பா. She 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 she. என்ன கஷ்டமா இருக்கு நம்மட கஷ்டம், வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் பெரிய சோகமா இருக்கு.
என்னடா நண்பன் புலம்பி புலம்பி வாரா?
அது அதான் விடு மச்சான், அது எந்த கஷ்டம் என்னோட போகட்டும், எந்த கஷ்டத்தை பாரத்தை இன்னொரு ஆட்கள் தாங்க தேவையில்லையே. விட்டு வேலையை பாரு.
டேய் உண்ட கஷ்டம் பேரு, நண்பன் கஷ்டம் பேரு. யார் நண்பன் எனக்கு எப்பயும் உண்டு. என்ன பிரச்சனை இப்ப உனக்கு? என்ன என்ன வேணும் இப்ப?
அதெல்லாம் சொல்லி இன்னும் 15 நிமிஷம், இன்னும் 15 நிமிஷம் தான்.
அரைஞ்சு அரைஞ்சு விட்டு நான் பைத்தான மாதிரி கட்டிட்டு இருந்தேன். என்னடா என்னடா வேணும் இப்ப உனக்கு? என்ன பிரச்சனை, என்ன வேணும் இப்ப உனக்கு?
என்ன பிரச்சனைன்னு நீ உனக்கு கதை விளங்குது இல்ல மச்சான். இங்க பாரு, வாப்பா தியேட்டர் வாசல்ல நிக்கார் சரியா? இன்னும் 15 நிமிஷத்துக்குள்ள உள்ளுக்கு ஆயிருவார். நான் அதுக்கு பிறகு போய் வேலை இல்லை மச்சான்.
டேய் நீ போவேண்டா,
நான் போறதுக்கு என்ன கையில காசு பணமா இருக்கி, காசா இருக்கி என்னோட கையில காசு இல்ல மச்சான்.
காசு இல்லாத உனக்கு பிரச்சனை.
நான் போனா தான் என்ன, இப்ப 15 நிமிஷம் தாண்டி போனா அவன் அது பிறகு வேலை இல்லை.
கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டு கொஞ்சம்
கையில என்னோட கையில காசு இல்லை. இந்த வாழ்க்கை இந்த கஷ்டம் என்னோட போ விடு மச்சான், அதை விடு மச்சான்.
நிப்பாட்டு. நண்பன் செல்லண்டா, நண்பன் செல்லண்டா. என்னண்டு
எந்த கஷ்டம் என்னோட போட்டு மச்சான், எனக்கு எந்த கஷ்டம் என்னோட போட்டு விட்டுட்டு நீ வேலையை பாரு.
டேய் உண்ட கஷ்டமும் வேற, எந்த கஷ்டம் வேறயா?
வேலை சொல்லி வேலை இல்லை மச்சான். இன்னும் 15 நிமிஷம் தான் கிடக்கு.
என்னதுக்குடா
வாப்பா மச்சான் தியேட்டர் அடியே நிக்காரு. 15 நிமிஷத்துக்குள்ள உள்ளுக்கு ஆயிடுவார். விளங்குதா?
கேட்டுறேங்கிறா?
15 நிமிஷம் தான், 15 நிமிஷத்துக்குள்ள அவர் உள்ளுக்கு ஆயிடுவார். அதுக்கப்புறம் நான் போய் வேலை இல்லையே மச்சான்.
நீ போவண்டா,
நான் போறதுக்கு என்ன கையில காசு பணமா இருக்கி, காசா இருக்கி என்னோட கையில காசு இல்ல மச்சான்.
காசு இல்லாத உனக்கு பிரச்சனை.
நான் போனா தான் என்ன, இப்ப 15 நிமிஷம் தாண்டி போனா அவன் அது புறம் வேலை இல்லை.
கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டு கொஞ்சம்
கையில என்னோட கையில காசு இல்லை. இந்த வாழ்க்கை இந்த கஷ்டம் என்னோட போ.
நிப்பாட்டு. நண்பன் நிக்க கூட நீ ஏன் செய்யறா? பிள்ளைக்கு பால் வாங்க வச்சிருக்கேன் காசு, அந்த காசை தாரேன் சரியா? இந்த 1000 ரூபாய் காசு, இந்த அப்படி 1000 ரூபாய் போதும் தானே?
1000 ரூபா காணும்.
போதுமா?
உண்டா உண்டா.
டக்குன்னு போ, டக்குன்னு போ, பாப்போ போய் பாரு, டக்குன்னு போ போய் பாரு.
சரி சரி மச்சான், உண்ட உதவியே நான் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன்.
அதெல்லாம் விட்டுட்டு நீ போய் பாரு டக்குன்னு.
சரி நான் போறேன்டா போறேன்டா.
ஐயோ பாவமே நண்பன், இங்க வா இங்க வா.
என்னடா என்ன தண்டை காய்ச்ச கேட்க போறானோ என்னடா?
எங்க போறா? நடந்து நடந்து எங்க போறா?
இன்னும் 14 நிமிஷம் தான்டா இருக்கு, போவனதா?
14 நிமிஷம் நடந்து சேர்ந்துடலாமா?
அப்ப
நண்பனை சைக்கிள் இருக்குவா, எடுத்துட்டு போ.
ஓ பிரச்சனை இல்லையா?
நண்பனை தேவையில்ல, எடுத்துட்டு போ. எனக்கு தேவையில்ல, நான் நடந்து நீ எடுத்துட்டு போ சைக்கிள். நண்பன் சைக்கிள் கூட நீ ஏன் நடந்து போறா?
தாரா.
குயிக்கா போய் பாரு வாப்பா.
ஆ சரி சரி, நான் போறேன் நான் போறேன்.
போ போ,
இன்னும் 13 நிமிஷம் தான் இருக்கு மச்சான், நான் போடலாம்.
போயிட்டு வா போ. என்ன இவ்வளவு அவசரமா போறான்? வாப்பால எவ்வளவு பாசம் போறான். போயிட்டு பார்த்துட்டு வரட்டும் பாப்பா. நண்பன் தானே, நம்மட நண்பன் வா. போயிட்டான் போயிட்டான் போயிடுவான். என்னாச்சோ ஏதாச்சோ வாப்பாக்கு. நண்பன் கோல் அடிச்சுதான் பார்க்கணும் நண்பனுக்கு.
மச்சான் பாவன்.
என்ன மச்சான் ஒருத்தர் இருக்கிற?
சைக்கிளை கொடுத்துட்டு இருக்கேன்டா.
சைக்கிளை கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ம்.
ஆ, என்ன என்ன யாருக்கு கொடுத்த?
நண்பனுக்கு சைக்கிளை கொடுத்து போட்டு எனக்கு இருக்கேன்.
ஆ, அதான் உன்ட சைக்கிள் அங்க கண்டடா. நான் இப்ப வரக்குள்ள தேட்டடியா கண்டடா.
எனக்கு தெரியும்டா மச்சான்.
தெரியுமா? அந்த மாதிரி விஷயத்துக்கு நீ துணை போற ஆள் இல்லையே மச்சான் நீ.
என்ன சொல்றா நீ? நான் அந்த அளவு கல்நெஞ்சம் முடிச்ச மனசுள்ளவனா நான்? ஆ? என்ன ஹஜிடியா நீ? இந்த விஷயத்துக்கு செய்யல அடிமா, எந்த விஷயத்துக்கா செய்யற? ஆ, நண்பனுக்கு.
இவன் தெரிஞ்சு காய்க்கானா தெரியாம காய்க்கானா ஒன்றுமே விளங்கு இல்லையே. சரி, அப்ப வா, உன்னை நான் ஏத்தி கொண்டு விடுறேன், வா, வீட்டடி இறக்கி விடுறேன் அப்ப.
தேவையில்ல, நான் நண்பன் மருமறையும் பார்த்துட்டு இருக்கேன். நண்பன் வந்தோடனே நான் வாரேன், நீ போ.
அவன் வாரத்துக்கு லேட் ஆகும்டா வாப்பா.
அவன் வந்தோடனே நான் வாரேன், நீ போ.
அடே அப்பா, அவன் தேட்டடி அடிக்கான்டா அப்பா, அவன் வாரத்துக்கு லேட் ஆகும், ஓடுறாப்பா, உனக்கு கொண்டு இறக்கி விடுறேன். இதுக்குள்ள நீ என்ன செய்ய போறாய் நீ?
நண்பனை பார்க்காம நான் வரமாட்டேன், நீ போ.
வரமாட்டாய்.
நண்பன் என்ன இங்க ஆரியா?
கடைசியா ஒரு தடவை கூப்பிடுறேன், வா வந்து ஏறு. அவன் அங்க தேட்டர் அடியே நிக்கான்.
எனக்கு தெரியும்டா.
லேட் ஆகும்டா வாப்பா, உனக்கு விளங்கு இல்ல.
எனக்கு தெரியும்டா, அவன் தேட்டர் அடிய நிக்கான்னு. நீ போடா, நான் பார்க்கண்டா.
சரி, சரி, நீ என்ன அது செய் மச்சான். தெரிஞ்சு செய்யறான், தெரியாம செய்யறான், நான் ஒன்றும் விளங்கு இல்லை. சரி, நான் பாரு.
ராஜாவின் பார்வை ராணியின் ஐயா.
டேய், என்னடாச்சு வாப்பாக்கு?
ஆ?
வாப்பாக்கு என்னாச்சு?
பாப்பாக்கு என்ன, ஒரு நாளா.
நீங்க என்னடா இப்படி வார?
மர எப்படி வர, இப்படித்தானடா போனேன் நான்.
ஆ?
இப்படித்தானே போனேன்.
வாப்பாக்கு வாப்பாக்கு சோம்லாம் உனக்கு வருத்தங்கிறத புடிச்சிட்டு. என்னடா ஆச்சு வாப்பாக்கு?
பாப்பாக்கு என்ன, அவர் நல்லா தான் இருக்காரு.
ஏ, 14 நிமிஷம் இருக்குன்னு சொல்லி போட்டு அவசரமா வாப்பா தேட்டருக்கு கொண்டு போனவாடா நீ?
ஓ.
என்னடா ஆச்சு வாப்பாக்கு?
பாப்பாக்கு என்ன, நான் விட்டு வைக்காரு. பாப்பா அப்பா உங்ககிட்ட போறாருன்னா என்ன இதால வரேன்.
இப்ப நீ எங்க போன இப்ப நீ?
அரே.
நீ எங்க போன?
தேட்டருக்கு.
ஆ?
தேட்டருக்கு.
இப்ப வாப்பா?
பாப்பா தேட்டருக்குள்ள இருந்தேன் நான், நான் வரேன்.
தேட்டருக்குள்ள இருந்தியா?
ஓ, பாப்பா அவரு பின் சீட், முன் சீட்ல, நான் கோர்னர் சீட்ல இருந்து வாரேன் நான்.
என்ன நடந்த வாப்பா? என்னடா நீ கதைக்க கதைக்க?
என்ன, இப்ப என்ன உண்ட பிரச்சனை என்ன?
வாப்பாக்கு என்ன ஆச்சுன்னு நான் கேட்டுட்டு பதறி
அவருக்கு என்னடா எங்க அப்பா கண்டிக்கிற மாதிரி இருக்காரு? அவருக்கு என்னடா பிரச்சனை? அவர் நல்லா தானே இருக்காரு.
அப்ப நீங்க எங்க போனீங்க இப்ப?
இல்லங்களே.
நீங்க எங்க போனீங்க?
நான் தேட்டருக்கு போய் வரேன். இப்ப நான் வரேன்.
டேய், இங்க வா, இங்க வா.
என்ன?
நீ இப்ப அங்க இருந்து வந்தா?
ஓ, வந்தேன்.
வந்து வாப்பாக்கு சோமில்லன்னு சொன்னா. வாப்பா தேட்டர்ல இருக்காருடா. தேட்டருக்கு போப்புறம் 14 நிமிஷம் மீக்கேன்னு சொன்னா.
ஓ, சொன்னேன்.
சரியா, சொன்னா தானே? ஓ. நீ நான் நேற்று புள்ளைக்கு வாங்க வச்சிருந்தா, பாலுக்கு வச்சிருந்தா 1000 ரூபாய் காசு இருந்துச்சு.
ஓ.
அதை நான் உனக்கு தந்தேன்.
தந்தேன், நண்பனுக்கு தர போறேன்னு.
நீ நடந்து போனா. போகல கூப்பிட்டு, நண்பன் நீ நடந்து போனா சைக்கிள்ல போன்னு சொல்லி உனக்கு சைக்கிள தந்தேன்.
தந்தாய்.
தந்தேன் தானே?
சைக்கிள் எடுத்துட்டு நீ விறு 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 விறுன்னு போனா.
போனேன்.
போனாதானே?
போனேன். 14 நிமிஷம் தான் இருந்துச்சு, ஆனா நான் 12 நிமிஷத்துக்குள்ள போனேன்.
எங்க போனா?
மச்சான், நான் அங்க இருந்து வந்தேன்.
வந்தா.
சரியா? என் கஷ்டத்தை சொல்லி உன்கிட்ட கதைச்சேன். கதைக்க நீ என்ன சொன்னாய்? நண்பன் நான் இருக்கக்குள்ள நீ ஏன் கஷ்டப்படுறாய் என்று சொல்லி 1000 ரூபாய் காசு தந்தாய்.
தந்தேன்.
தந்தாய்.
ஓ.
நடந்து போனேன், கூப்பிட்டு சைக்கிள தந்தாய். சரியா? அப்புறம் நான் என்ன செஞ்சேன்? கடன் நான் என்ன செஞ்சேன்? சைக்கிள் எடுத்துட்டு மழை 12 நிமிஷத்துக்குள்ள போனேன்.
சேர்ந்துட்டா?
சேர்ந்த உடனேயோ டிக்கெட் கொடுத்து முடிய போகுது, கடைசி கட்டம்.
டிக்கெட்டா? தியேட்டருக்கு போறதுக்கு டிக்கெட் என்னதுக்குடா?
மர தியேட்டர் மர வாப்பாயா சும்மா தருவானா டிக்கெட் நமக்கு?
உங்க வாப்பா என்ன உள்ளுக்கு இருக்காருன்னா நீ போனே.
இப்ப எங்க வாப்பா இருக்காரு, அவர் போப்புற நின்றாரு. சரியா?
அது மேல கோவம் வருது. உங்க வாப்பா மேல போயிடுவான்னு சொல்லிட்டா நீ போன தியேட்டருக்கு போ.
மேல போக மாட்டாருடா. மேல 750 ரூபா, கீழே அந்த 650 ரூபா, மேலுக்கு 750 ரூபா இல்லவா? அது அவர் போனேன், நானும் வர போறேன், அவர் போற இடத்த நானும் வர போறேன்னு. அவர் சொன்னாரு, இல்ல தம்பி, என்கிட்ட காசு இல்ல, நீ வர வேண்டாம், நீ காசு இருந்தா எடுத்துட்டு வாண்டாரு. அப்ப அவர் சரி போயிட்டாரு, அவர் நேரத்துல போயிட்டாரு வாப்பா. போய் அவர் டிக்கெட் எடுத்துட்டு அவர் முன்னுக்கு போய் கார்னர் சீட்ல இருந்துட்டாரு. நான் வந்தேன் கஷ்டத்தை சொல்லி நீ காசு இல்ல 1000 ரூபாய் தந்தாய். போய் 650 ரூபாய் டிக்கெட் எடுத்தேன். உள்ளுக்கு போய் இருந்து பார்த்தேன், அந்த மாதிரி இருந்துச்சு மச்சான்.
கொஞ்சம் இருங்க.
ஹெல்மெட்டை கொஞ்சம் பிடிச்சு.
இப்ப வாப்பாவும் மகனும் எங்க போனீங்க நீங்க ரெண்டு பேரும்?
புஷ்பா படம் பார்க்க. இந்த ஆட்டம் நீ பார்க்கல மச்சான். இந்த ஆட்டம், இந்த ஆட்டமும் படம் பண்ணா வேற லெவல் படம் மச்சான். நீ போய் இருக்கா பாரு, நல்லா இருக்கு புஷ்பா.
நாசமா போன நாயே, புள்ளைக்கு பால் வாங்க வச்சிருந்த ஆசை கொண்டு நீ படம் பார்த்துட்டு வர. ராவைக்கு எனக்கு படத்தை ஓட்டுவல அங்க விட்டு. ஆ? இந்த கஷ்டத்துக்கு நான் உதவினா என்ன கஷ்டக்காரனா ஆக்கி போட்டேன் இன்னைக்கு. அடே, பெரியம்மா அவன் வந்து சொன்னான், நான் தியேட்டர் அடி ஒன்று சைக்கிளை கண்டேன் கண்டேன். நான் கேட்கல. இந்த நாய் சினிமா தியேட்டருக்கு போயிருக்கு, தியேட்டர் தியேட்டர்னு சொல்லி.